கோமாளித்தனமாக ஸ்கிரீன் முன்னால ஏதாவது பேசுகிறவர்கள், பாடுபவர்கள், கத்துபவர்கள், கதைப்பவர்கள், நடித்து காட்டுபவர்கள், இந்த வாட்டர்மெலன் ஸ்டார்கள்லாம் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு சென்று கலந்து கொள்கிறார்கள், அவர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். அப்போ உண்மையான திறமை உள்ளவர்கள் முடங்கி போயிருக்கிறார்கள் வீடுகளிலே. இது என்ன நடந்து கொண்டிருக்கிறது?
மிகப்பெரிய இந்த என்ன என்ன மங்கைகள், அழகு நிபுணர்கள் எல்லாம் இருந்து அழகு நிகழ்ச்சிகள் நடக்கும். அதில் இருப்பவரை விட வீட்டில் சாதாரணமான சேலையோடும் வீட்டுடையோடும் இருந்து கொண்டு காம பேச்சு பேசுபவர்களுக்கு தான் பின்தொடர்பாளர்கள் கூட இருக்கும். ஏனென்றால்
அதே மாதிரி தான் இப்போ இந்த கீபோர்ட் வாரியர்ஸ் வீடுகளிலிருந்து தட்டச்சுகளில் அவர்கள் நினைத்ததை பதிவிட்டு சென்று விடுவார்கள். ஒரு சிலருடைய கருத்துக்கள் அமோகமாக வரவேற்பு பெறக்கூடியவை.
இந்த கேள்வி கேட்கும்போது உங்களுக்கு பெரிய ஆபத்து ஒன்று இருக்குன்னு புரிந்து கேளுங்க.
அது திரும்ப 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 அடிப்பாங்க நமக்கு. அது சரி, அதுவும் அதுவும் சொல்லக்கூடியதாகத்தான் இருக்கும். ஆனால் வீட்டுகளில் ஏதோ தானோ என்று தாங்கள் நினைத்ததெல்லாம் எழுதுபவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அப்ப இப்படி இருக்கும் போது இது எவ்வளவு பெரிய ஒரு ஆபத்தை கொண்டு போய் சேர்க்கும்.
அப்போ இனி இந்த ஆடுறது பாயிறது இதுகளுக்கு எல்லாமே இனி வாய்ப்பு இல்லை. அப்படி ஆடுறதா இருந்தாலும் அவங்க ப்ரொஃபஷனல் டான்ஸரானது கேட்கும், பாடினா ப்ரொஃபஷனல் சிங்கரானு கேட்கும். அப்போ இப்போ தங்களை பயிற்றுவிக்க வேண்டிய தேவை இருக்குது. நல்ல ஆரோக்கியமான மாற்றம். அடிப்படையாக இருக்கிற மக்களை அப்லிஃப்டிங், தரம் ஏற்றுதல் என்ற ஒரு விடயத்துக்குள்ள போயே ஆக வேண்டும்.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
lankasri நேர்களுக்கு வணக்கம். இன்றும் ஒரு சிறப்பு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று இந்த நிகழ்ச்சியினூடாக நாங்கள் என்ன பேசப் போகின்றோம் என்று அவளோடு எதிர்பார்த்திருப்பீர்கள். இந்த வாரமும் எங்களோடு இன்றைய பேசு பொருள் சம்பந்தமான விடயத்தினை தெளிவுபடுத்த எங்களோடு இணைந்திருக்கின்றார் சிரேஷ்ட ஊடகவியலாளர் கஜமுகன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் டில்ஷான், அன்பு கலந்தினிய வணக்கம் நேர்களே.
ரைட், இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் தேர்ந்தெடுத்த விடயம்தான், இப்போ நாங்கள் கடந்த வாரங்கள்ல தொடர்ந்து பல நிகழ்ச்சிகள் செய்து கொண்டிருக்கோம். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு விடயங்கள் பேசு பொருளாக இருக்கின்ற பிரதான விடயங்கள், அரசியல் ரீதியான விடயங்களை பேசி வருகின்றோம். இந்த விடயமும் ஒரு முக்கியமாக பேச வேண்டிய விடயம் ஒன்றை தான் நான் எடுத்து வந்திருக்கேன். என்னன்னு சொன்னா, உங்களுக்கு அதுக்கு விடை சரியா கொடுக்க முடியும்னு நினைக்கிறேன், பார்ப்போம்.
நான் முயற்சிக்கிறேன்.
Right, okay. என்னன்னு சொன்னா, இப்போ social media social media Facebook, TikTok, Instagram, YouTube, X வலைத்தளம், இப்படி பலதரப்பட்ட சமூக வலைத்தளங்கள் இருக்கு. இதுல இளைஞர்களிடம் அதிகமாக பிரபல்யமானது என்னன்னு சொன்னா டிக்டாக், Facebook, Instagram. இது மூணுல தான் இன்று இளைஞர்களுடைய அதிகமான செயற்பாடுகள் இங்கு காணக்கூடியதாக இருக்கு. இலங்கையை பொறுத்த மட்டும் இல்லை, இப்போ அண்மை காலமாக இந்த குறிப்பாக நம்ம தமிழ் சமூகத்தை பத்தி நாங்கள் பேசி ஆகணும். இந்த வடக்கு கிழக்கில் இருக்கின்ற இளைஞர் யுவதிகளுடைய நடத்தை கொஞ்சம் விமர்சனத்துக்கு கூடிய வகையில தான் அமைஞ்சிருக்கு.
ஒரு சிலருடைய டிக்டாக் காணொலிகளை பார்க்கும்போது தெரியுது, இவங்க அந்த தென்னிந்திய ஸ்டைலில் இந்த கேங் ஸ்டார்ஸ் மாதிரி தான் ஒரு ஒருவரை முடி வளர்த்துக்கிட்டு அவர் அவர் கோட் ஷூட்லாம் போட்டுக்கிட்டு நடக்கிறாரு. அவர் பின்னால் ஒரு இருபது முப்பது பேர் நடந்து போறாங்க. பிரபலமாக அவருடைய பிறந்தநாள் கொண்டாட்டங்களை செய்கிறாங்க. அதே மாதிரி தான் யுவதிகள் அரை குறையான ஆடைகளோடு நடனம் ஆடுகிறார்கள். இப்படியான விஷயங்கள் எல்லாம் இன்று இந்த அடுத்து வரும் சந்ததியினரை இன்னும் மோசமான பாதைக்கு தான் வழிநடத்தி கொண்டு போறது எங்களுக்கு இந்த அவதானிக்கூடியதாக இருக்கு. அதே மாதிரி தான் தற்பொழுது சோசியல் மீடியாவில் ஒவ்வொருவரும் அவங்க நினைச்சது மாதிரி கருத்துக்களை சொல்லிட்டு போறாங்க. இப்போ நாங்க பார்க்க போனால் வரவு செலவு திட்டம் இது சம்பந்தமா கூட இப்போ எல்லாரும் வாத பிரதிவாதங்கள் பார்லிமெண்டத்தில் நடக்குது. ஆனால் அதைக்கும் மிஞ்சிய வகையில ஃபேஸ்புக்கில் ஒவ்வொருத்தரும் அவங்க நினைச்ச மாதிரி கருத்துக்களை பதிவிட்டுக்கிட்டு போறாங்க. ஸோ இன்னைக்கு இந்த சோசியல் மீடியா ஒரு பாரிய பிரச்சனை, முழுவதுமாக பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, ஆனால் பாரிய பிரச்சனைகளை தோற்றுவித்துக் கொண்டிருக்கின்றது. ஏதோ ஒரு வகையில் நன்மையான விடயங்களையும் உருவாக்கி கொண்டுதான் இருக்கின்றது, செய்கின்றது, நன்மைகள் நடக்கின்றது. ஆனால் அதில் அதிகமாக இவ்வாறான பிரச்சனைகளையும் தோற்றுவித்த வண்ணம் இருக்கிறது. நீங்களும் இதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். ஒரு ஊடகவியலாளராக உங்களுடைய கருத்து என்ன?
அது உன்னதமான ஒரு பிரச்சனைகள் அல்லது முதல முத்து முழுதாக இருக்கிற ஒரு குளத்தில் என்னை தள்ளி விடுறதுக்கான முயற்சி நிஷா நீங்கள் செய்திருக்கிறீங்க. ஆனால் அதுக்கு பதில் இருக்கு, கூற வேணும். உலகத்தினுடைய அனைத்து கருப்பொருள்களும் அடிப்படையிலிருந்து தான் ஆரம்பிக்கப்பட்டிருக்கும். இப்போ நான் இதை சரியாக சொன்னால் deep knowledge, basic knowledge and vast knowledge. டீப்ன்றது ஆழ்ந்த அறிவு, வாஸ்ட்ன்றது பரந்த அறிவு, அதே நேரத்தில் அடிப்படை அறிவு. அடிப்படை என்ற அறிவிலிருந்து தான் எல்லாம் வந்திருக்கும். ஒரு ரெண்டு கல்லை தட்டும்போது அதில் நெருப்பு தணல் வர்றதை கண்டு தான் நெருப்பு கண்டுபிடிக்கலாமான்ற நம்பிக்கையே வந்திருக்கு. அப்போ அந்த அதை கண்டதை வந்து நாங்கள் எப்படி சொல்லுவோம்னா இன்ஃபர்மேஷன், தகவல். அந்த தகவலை வச்சுக்கொண்டு இந்த ரெண்டு கல்லையும் இப்படி தேய்ச்சாதான் அந்த அந்த கரியங்கள் ஒன்றா இருக்கிற அந்த இடத்துல தேய்ச்சாதான் அதிலிருந்து ஒரு ஒரு நெருப்பு தறியொன்று வெளியில் பாயும்ன்றது வந்து அது வந்து நாங்கள் சொல்லுவோம் டேட்டாஸ், ஃபேக்ட்ஸ், தரவுகள். அந்த தரவுகளை வச்சுக்கொண்டு எப்படி செய்யணும்ன்ற விஷயத்தை செய்கிறது ப்ரோசஸ். அப்போ இந்த ப்ரோசஸ்ன்றதுக்கு அறிவு வேணும். இப்போ சமூக வலைத்தளங்கள் ரெண்டாயிரத்தி நான்கு ரெண்டாயிரத்தி ஐந்துகளில் எழுச்சி பெற்றாலும் கடந்த தசாப்தத்தில் தான் இந்த இளைஞர்களுக்கான அல்லது என்டர்டெயின்மெண்ட் என்று சொல்லப்படுகின்ற பொழுதுபோக்குகள் நிறைந்து ஈர்க்கிறதுக்கான சில வரவுகள் புதிதாக சமூக வலைத்தளங்களை வந்து அது மிகவும் பிரபல்யம் பெறுகின்ற. ஏனென்றால் அதில் வந்து நல்ல ஒரு கிளாமர் இருக்குது, நல்ல ஒரு நான் சொல்லும் நிறம் நிறம் தீட்டப்பட்ட நல்ல கலர்ஸ் இருக்குது. அதனால் அது அதிகமாக இளைஞர்களுக்கு குழந்தைகளுக்கு கூடுதலாக பிடிக்கிறது. எனவே இதை கையாளும் போது இப்போ நாங்கள் சந்தைப்படுத்தலைன்ற ஒரு விஷயத்தையும் பார்க்கணும். ஒரு காலகட்டத்தில் ஊடகத்தில் வந்து நெறி இருக்கும், அந்த ஊடகத்தை வழி நடத்துறதுக்கு ஐம்பது பேர் இருப்பாங்க. நீங்கள் ஒரு செய்தியை நீங்கள் சரியாக கொண்டு வரணும்னு சொன்னால் செய்தி எப்படி எழுத வேணும், எழுத்துப்பிழையின்றி எழுத வேணும், அதை எப்படி நீங்கள் அச்சிட வேணும், அதை எப்படி நீங்கள் பார்வையிட்டு வாசிக்க வேணும், உடல் மொழி என்னங்கிறதுக்கான திட்டம், அதை த நெறிப்படுத்துறதுக்கு அல்லது வந்து வடிகட்டுவதற்கென்று பலர் இருந்தார்கள். இன்று அந்த சந்தை வந்து உண்மையாக சொல்ல போனால் இந்த கிளாமர் என்று சொல்லப்படுகின்ற, இந்த கலர்ஸ் என்று சொல்லப்படுகின்ற நிறம் தீட்டப்பட்ட ஒரு பொழுதுபோக்கு சந்தையிலே பிடிக்காத ஒரு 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 ஊடக மரபாக மாறுகிறது. அப்படித்த மா மாற்றம் என்ன? நவீனத்துவமானது, தொழில்நுட்பமானது, நல்லா சந்தோஷமா ஆடி பாடி பேசக்கூடியது, இதுதான் கூட பிடிக்கிறதா இருக்குது. அப்ப சந்தைப்படுத்தலும் எதுன்னு சொன்னா பிடிக்கிறதுக்கு தான் நாங்கள் இப்போ விஷயம் செய்கிறோம். பிடிப்பவர்களை கற்றுவிப்பதற்கோ ஊக்குவிப்பதற்கோ நாங்கள் செய்ய இல்லை. அப்போ ஊட ம ஊடக மரபுல இருந்து நாங்கள் மாறுறோம். மாறுறோம்னா அது காலத்தின தேவையா இருக்கு. எனவே இப்போ என்ன நடக்குதுன்றா அந்த மாதிரியானவர்களை விருப்பம் வருகிறது. இப்போ நிச்சயம் நாங்கள் குழந்தைகளையோ இளைஞர்களையோ திட்டம் குற்றம் திட்ட இயலாது. எந்த காலகட்டத்தில் என்னுடைய பருவ வயது அடையும் போது பருவ வயதிலே எங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கு உண்மையாக வெளிப்படையாக சொன்னால் மஞ்சள் பத்திரிகை சார்ந்துதான் எங்கள் எங்கள் நண்பர்கள் வந்து பேசுவார்கள். அது ஒரு பெரிய சாதனையாக சொல்வார்கள். இதெல்லாம் கடந்து தானே வந்திருக்கிறோம். ஆகவே இந்த காமம் சார்ந்த எழுச்சி ஒரு பருவ வயதை அடையும் போது வரும். அதை வெளிப்படுத்துகிற செயற்பாடுகளில் நவீனம் மாறும் போது இப்போது அது சுதந்திரமாக இருக்கிறது. அது தேடித்தான் போகும். இப்போ நீங்கள் சொல்கிற இந்த இளைஞர்கள், இந்த கொண்டாட்டங்களுக்கு ஈடுபடுறவர்கள், போதைக்குள்ளே போறவர்கள், இவர்கள் எல்லாரும் ஒரு நாள் தந்தை தாயாக மாறுவார்கள். அப்போது அந்த பொறுப்பு என்னன்றது தெரியும். ஆனால் அந்த தாய் தந்தையர்கள் புரிந்து மாறினா தான் பொறுப்பு வரும், புரியாம மாறினா. ஆகவே இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன ஒரு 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 மிகவும் கவலைக்குரிய ஒரு இட விடயத்துக்கு நாங்கள் போயிட்டு இருக்கிறோம். ஆகவே இது ஸ்ட்ரீம்லைன் பண்ணுறதுக்கான காலம். நான் ஆரம்பிக்கும் போது சொன்னேன், ஒரு காலகட்டத்தில் நாங்கள் த என்ன தகவலை தான் முதல் இன்ஃபர்மேஷனை தான் எடுத்துகிட்டு போக வேண்டும். அதை ப்ரோசஸ் பண்ணுறதுக்கு ஸ்ட்ரீம் லைன் நான் சொன்னேன், அதை எப்படி வழிநடத்துறதுக்குன்னு அமைப்பு ஒன்று இருந்தது. இப்போது அந்த அமைப்பு வருவதற்கான காலம். இப்போது அமைப்பு இல்லை. இப்போ என்ன நடக்குது தெரியுமா? அதுவும் ஒரு தவறான விஷயம்தான். தவறு நடந்த பிறகு குற்றத்தை பார்க்கறதுக்கு தான் குற்றத்திணைக்களம் இருக்குது. தவறு நடக்க முதல் அதை எப்படி வடிகட்டுறதுக்குன்றதுக்கான செயற்பாடு இன்னும் எங்கள் சமூகத்தில் பரவலாக்கப்பட இல்லை. அப்போ இந்த இடத்துல நீங்கள் பார்த்தா இப்போ சீனாவை பாருங்க, நான் உதாரணம் சொல்கிறேன். சீனாவில் டிக்டாக் ரீல் செய்கிறவங்க அது சார்ந்த துறையில் தேர்ச்சி பெற்றால் தான் இனி செய்ய முடியும் என்று அவங்க வந்து ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கிறார்.
சட்டம்
இது இலங்கைக்கு வர்றதுக்கு பெரிய காலம் வராது, வருது. ஏன்னா சட்டம் வந்து போடப்பட்ட இதில் தளத்தில் இப்போ அந்த சர்டிஃபிகேட் நீங்கள் இங்கே இருந்து போட்டால் தான் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அப்போ இனி இந்த ஆடுறது பாயிறது இதுகளுக்கு எல்லாமே இனி வாய்ப்பு இல்லை. அப்படி ஆடுறதா இருந்தாலும் அவங்க ப்ரொஃபஷனல் டான்ஸரானது கேட்கும், பாடினா ப்ரொஃபஷனல் சிங்கரானு கேட்கும். அப்போ இப்போ தங்களை பயிற்றுவிக்க வேண்டிய தேவை இருக்கிற நல்ல ஆரோக்கியமான மாற்றம். ஒரு பதினைந்து வருடங்களுக்கு முன்னரே இந்த இந்த விடயங்கள் நன்றாக அவதானிக்கப்பட்டு, ஏனென்றால் நான் நாங்கள் நான் ஊடகத்துக்கு வரும்போது ஒரு இருபத்தைந்து இருபத்தெட்டு வருடங்களுக்கு முன்னர் எனது காலம் என்றால் நான் நினைத்ததே இல்லை, எனது பேரிலே நான் ஒரு ஊடகத்தை மற்றவர்களுக்கு நடத்துவேன்.
அப்படி கற்பனை கூட பார்க்க இல்லை. நாங்கள் பத்து வருஷத்துக்கு முதல்ல பார்த்துட்டோம். சமூக ஊடகம் அதுதானே, நாங்களே நாங்கள் எங்களை வெளிப்படுத்துகிறோம், மாற்றி. அப்போ அந்த மாற்றத்தை புரிந்து கொண்ட மேலத்தியர்கள் என்ன செய்தார்கள் என்றால், அவர்கள் ஒரு வித்தியாசமான அன்றைக்கு நான் கூறியிருந்தேன், அதாவது என்ன கன்சியூமர் பேஸ் மீடியா பொலிட்டிக்ஸ் என்ற ஒரு புது கன்சர்ன், ஒரு ஒரு புதிய கல்வி முறையை நடைமுறைப்படுத்தினார்கள் இந்த இது இதை தடுக்கிறதுக்கு. அதாவது நுகர்வு சார் ஊடக அரசியல். அப்போ இனி நுகர்வோர் தாங்க தெரிவு செய்கிற ஊடகம் எப்படி என்றதை அறிவை பயன்படுத்தி தெரிவு செய்கிற காலம் வந்துருச்சு. நீங்கள் இப்போ கே அன்றைக்கும் சொன்ன நான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு சந்தைக்கு போகிறீங்க, தக்காளி இருக்குதானே எல்லா இடமும், நீங்களும் தக்காளி வாங்குறீங்க. எப்படி தக்காளி வாங்குறீங்க? எந்த ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனாலும் எந்த சந்தைக்கு போனாலும் தேர்ந்தெடுத்து நீங்கள் உங்களோட அறிவை பயன்படுத்தி தானே வாங்குறீங்க. இந்த காலம் இப்போ வந்துட்டுது. எப்படி என்ன, எங்கட ஊடகங்கள் எதுவோ அது எது சரி என்றது நீங்கள் புரிந்து கொண்டு நீங்கள் தேர்ந்தெடுத்து பார்க்கறதன் மூலமாக தான் என்னை கண்டுபிடிக்கலாம். அப்படியான காலம் வந்துட்டு. அப்போ இனி ஸ்ட்ரீம் லைன்ன்றது எதிர்வரும் காலங்கள் இது ஒரு சவாலாக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது, வரும்போது வரும். இதை நாங்கள் அட்டென்ஷன் சீக்கர்னு சொல்லுவோம். நீங்கள் பார்க்கலாம், ஆரம்ப காலத்திலிருந்து இந்த அட்டென்ஷன் சீக்கர்ஸ், அதாவது தங்களை பெருமிதமாக காண்பிக்க விரும்புபவர்கள் தான் சமூகத்தின் முன்மாதிரியாக இருக்கிறார்கள். அண்மை காலமும் இப்படித்தான். இப்போது நடந்த தேர்தல்களை தெரிவு செய்யப்பட்ட சமூக ஊடகங்களால் வந்தவர்கள் யாராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அல்லது இலங்கையில பிரபல்யமான ஊடகவியலாளர்கள் அல்லது அடுத்த சந்ததியில பிரபல்யமான ஊடகவியலாளர் எப்போதும் துடித்து டான்ஸ் ஆடி கொண்டிருக்கிறவராக தான் இருப்பார். ஏன்னா அட்டென்ஷன் சீக்ஸ் இது அன்றிலிருந்து வருகிறது. இது வந்து சமூகத்தின் ஒரு சுழற்சி ஒரு முறை தான். இது இது நடந்து கொண்டிருக்கும்.
உண்மைதான்,
இது அடிபட்டு திருப்பி மேலே வரும், திருப்பி வரும், அதுக்கான திட்டங்கள் முன் முன்மொழியப்படும். அதுதானே மனித சமூகம். ஆனால் இது ஒரு சாபக்கேடு, மாற்று கருத்தே இல்லை.
உண்மைதான்.
அதனால் இந்த எதிர்வரும் காலங்களில் மக்கள் ஏதாவது இப்போ செய்தி என்றதை பார்த்தீங்கன்னா, நான் ஒரு செய்தியாளராக இருந்தாலும் பிடிச்சதை சொல்கிற மாதிரி இருக்கு. நீங்கள் சொன்னால் சரி, இவர் அதுக்கு சரியானவரா என்பதை புரிந்து கொள்ள வேண்டிய தேவை பின்தொடர்பாளர்களுக்கு தான் இருக்கிறது. நாங்கள் அவரை கூற முடியாது. அவர் என்ன யோசிப்பார்? பின்தொடர்பாளர்கள் பலர் இருக்கிறார்கள். அவர் பாப்பர் தண்டை பின்தொடர்பாளர்கள், நான் இதை பேசினா தான் பிடிச்சிருக்கு, அப்போ இனிமேல் இதை தான் பேசணும்.
ஆனா பாருங்க, இப்ப இப்படி இருக்கும்போது அண்மை ஒரு சில வருட காலமாக நாங்க பார்க்கதால் இந்த தென்னிந்தியாவில் இது அதிகமாகவே இருக்கிறது, இலங்கையிலும் உட்பட. எப்படின்னா கோமாளித்தனமாக ஸ்கிரீன் முன்னால ஏதாவது பேசுறவர்கள், பாடுபவர்கள், கத்துபவர்கள், கதைப்பவர்கள், நடித்து காட்டுபவர்கள், இந்த வாட்டர்மெலன் ஸ்டார்கள்லாம் இன்னைக்கு பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு சென்று கலந்து கொள்கிறார்கள், அவர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். இப்படியான நிறைய விஷயம் நடக்குது. அவர் மட்டுமல்ல, இலங்கையில் கூட இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. கேலித்தனமான கோமாளித்தனமான செயற்பாடுகளினால் மக்களுடைய வரவேற்பை பெறுகிறார்கள். அப்போ உண்மையான திறமை உள்ளவர்கள் முடங்கி போயிருக்கிறார்கள் வீடுகளிலே. அது அவர்களை விட பல திறமை கொண்டவர்கள். இது என்ன நடந்து கொண்டிருக்கிறது?
இப்போ ஆழ்ந்த கர்நாடக சங்கீதத்தை அடிப்படையாக வைத்து பாடுற சினிமா பாட்டு பிரபலியமாகுதா, அல்லது ஒரு கிராமிய மட்டோட இயல்பாக புரியக்கூடிய மட்டோட வர சினிமா பாட்டு பிரபல்யமாகுதா?
மக்களுக்கு புரிகிறது. அதாவது பேசிக்ஸை தான் சந்தைப்படுத்தல் உத்தேசிக்கலாம். டெப்த்தை வந்து ஆழமானதை வந்து சந்தைப்படுத்தல் சரியான கஷ்டம், புரியாது. அப்போ சந்தையினுடைய அளவு குறைவு. பெரிய சந்தைக்கு போகணுமெண்டா பேசிக்ஸ் தான் போக முடியும். அதுதான் அது உலக இயல்பு, அதை நீங்கள் மாற்ற முடியாது. அதனால் தான் கல்வி என்பது பாருங்க, மருத்துவம் சார்ந்து இவ்வளவு துறைகள் இருந்து இவ்வளவு நிபுணர்கள் இருக்கும் போதும் மருத்துவம் சார்ந்து கை மருத்துவம் சொல்றவர்களுக்கு தான் ஃபாலோவர்ஸ் கூடவா இருக்கும். சரியா? சர்வதேச ரீதியில நீங்க பார்க்கலாம், மிகப்பெரிய இந்த என்ன இந்த மங்கைகள், அழகு நிபுணர்கள் எல்லாம் இருந்து அழகு நிகழ்ச்சிகள் நடக்கும். அதில் இருப்பவரை விட வீட்டில் சாதாரணமான சேலையோடும் வீட்டுடையோடும் இருந்து கொண்டு காம பேச்சு பேசுபவர்களுக்கு தான் பின்தொடர்பாளர்கள் கூட இருக்கும். ஏனென்றால் மார்க்கெட் தனக்கு எது பிடிக்கிறதுன்றது தானே தேர்ந்தெடுக்குது. அதனால தானே கிராமத்து படத்தையே சினிமா எடுக்க வேண்டி வந்தது. இது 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 இயல்பான ஒன்று, இதை நான் குற்றமாக சொல்லல, இது இயல்பாக போய்கொண்டிருக்கிறோண்டு. ஆனால் இதை எப்படி நாங்கள் புரிந்து கொள்ளணும்ன்றது எங்க எங்களை மாதிரி இருக்கிற மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு சொல்லப்படுகின்ற பிரதான ஊடகங்கள், வெகுஜன ஊடகங்கள் எப்பவும் அடிப்படையாக இருக்கிற மக்களை அப்லிஃப்டிங், தரமேற்றுதல் என்ற ஒரு விடயத்துக்குள்ள போயே ஆக வேண்டும். இல்லாட்டி மாற்ற முடியாது. நல்ல உதாரணம் சொல்றது, கிராமத்து பாட்டுத்தான் இன்று சாகாவரம் பெற்ற பாடல்களாக சித் இந்திய சினிமாவில் இருக்கு. கிராமத்து பாட்டு மட்டும்தான் இசைஞானி இளையராஜா அவர்கள் சாகாவரம் பெற்ற பாடலாக மாத்துறார். கிராமத்தை மட்டும் எப்படி மாத்துறார்? இசையை நூறு வீதம் படித்து இசையில இருக்கிற அத்தனை உத்திகளையும் பயன்படுத்தி எங்களுக்கு புரிகிற மாதிரி வார. இப்போ அந்த பாட்டை கேட்க முதல் கேட்டது நீங்கள் பாருங்க, எந்த ஒரு பழைய பாட்டையும் ஆயிரம் முறை கேட்குறீங்க தானே, அதுக்கு எவ்வளவு இன்புட்ஸ், அறிவு இன்புட்ஸ் போகணும். அப்போ உங்களை தரமேற்றப்படுது. இப்போ தரமேற்றப்படையக்க இசை சார்ந்த அறிவும் புலனும் கூடுதலாக வருகிறது. இதுதான் ஓவியம். எங்கேயோ கிறுக்கலாக இருந்த ஓவியத்தை மைக்கேல் ஆஞ்சலோ போன்றவர்கள் வித்தியாசமாக பயன்படுத்துகிறார்கள், லியனார்டோ டாவின்சி போன்றவர்கள் வித்தியாசமாக படுத்துகிறார்கள். அவர்கள் செய்வதுதான் சிறப்பாக பின்னர் வருகிறது. இப்போ பாருங்க, டெஸ்லாவை தெரியாது எங்களுக்கு, தோமஸ் ஆல்வா எடிசனை தான் தெரியும். இப்போதான் டெஸ்லா பிரபலியமாகுது எலோன் மஸ்க் சொல்லி. ஏனென்றால் எப்போ தன்னை வெளிப்படுத்தாதவர்கள் தெரியாதவர்கள், வெளிப்படுத்துபவர்கள் தான் தெரிந்தவர்கள். ஆகவே இங்கே நாங்கள் வெளிப்படுத்தவில்லை என்ற குற்றச்சாட்டை நாங்கள் வைத்துக் கொள்வோம். வெளிப்படுத்துபவர்கள் சந்தையை சரியாக பயன்படுத்துகிறார்கள். எனவே இப்போ வந்து அந்த தரத்தோடு போகிறதுன்றதை வந்து கட்டுக்கோப்புக்குள்ளே கொண்டு வரதுக்கு ஒரு திட்டம் வேணும். அப்படி செய்யும் போது தான் வெல்லும். அது வரும், எப்பவும் இப்படித்தான். ஆரம்பிக்கும் போது ஒரு பிழை வரும், அதுக்கு பிறகு மாற்றம் வந்து வரும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பல புதிய பாடல்களை கொண்டாடுறோம், அதிகமாக திட்டுறோம், இரண்டு நடக்குது தானே. அதைத்தான் சொல்ல வரோம்.
அதே மாதிரி தான் இப்போ இந்த கீபோர்ட் வாரியர்ஸ் வீடுகளிலிருந்து தட்டச்சுகளில் அவர்கள் நினைத்ததை பதிவிட்டு சென்று விடுவார்கள். ஒரு சிலருடைய கருத்துக்கள் அமோகமாக வரவேற்பு பெறக்கூடியவை.
இந்த கேள்வி கேட்கும்போது உங்களுக்கு பெரிய ஆபத்து ஒன்று இருக்குன்னு புரிந்து கேளுங்க.
அது திரும்ப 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 அடிப்பாங்க நமக்கு. அது சரி, அதுவும் அதுவும் சொல்லக்கூடியதாகத்தான் இருக்கும். ஆனால் வீட்டுகளில் ஏதோ தானோ என்று தாங்கள் நினைத்ததெல்லாம் எழுதுபவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள்.
மெனக்கெட்டு இது அர்த்தமுள்ள கருத்துக்களை பதிவிடுபவர்கள் இருக்கிறார்கள். அவை இப்படியானவர்களுடைய, அதாவது அர்த்தமற்ற விதத்திலே ஏதாவது ஒரு விடயத்தை, இப்போ நாங்கள் வரவு செலவு திட்டத்தை எடுத்துக்கொள்வோம், பட்ஜெட். இந்த பட்ஜெட் சம்பந்தமான ஏராளமான விமர்சனங்கள், வரவேற்கத்தக்க கருத்துக்கள் இரண்டு பக்கமும் இருக்கின்றது, கலவையான விமர்சனங்கள். அப்ப இது சம்பந்தமாக எங்க ஒரு இடத்தில் இருப்பவர்கள் முகப்புத்தகத்தில் ஒரு பதிவை எழுதுகிறார். இதை பார்த்த அந்த பகுதியில் இருக்கின்ற இன்னும் ஒரு பத்து பேர் ஒரு அதை நம்புகிறார்கள். ஆம், இவர் இதை குறிப்பிட்டிருக்கிறார், ஆகவே இது வந்து இதுதான் சரியாக இருக்கும், உண்மையாக இருக்கும் என்று ஏதோ ஒரு விதத்தில் நம்பிக்கைக்கு தள்ளப்பட்டு விடுகிறார்கள். ஆனால் அந்த கருத்து விடயமானது பிழையானதாகத்தான் இருக்கின்றது. அவை இப்படி இருக்கும் போது இது எவ்வளவு பெரிய ஒரு ஆபத்தை கொண்டு போய் சேர்க்கும்.
டிஷான், நாங்கள் இந்த தமிழ் சார்ந்த ஒரு அடிப்படையை புரிஞ்சு கொண்டோம்னா இது அத்தனைக்குமே முடிவு இருக்குது டிஷான். என்னென்னா, தமிழர்கள் இரு தமிழர்களுடைய ஒரு சாரல் அல்லது சாரம் என்று சொன்னால் அதுக்கு பேர் அறம். இந்த சொல்லே ஒரு தனித்துவமானது. தமிழ் பேசுகின்ற தமிழர்கள் அறம் சார்ந்தவர்கள். ஏனென்றால் தமக்கு எது சரியான அறம் என்றது அதை நாங்கள் சொல்ற தன் அறம். இதை நாங்கள் புரிந்து கொண்டு அந்த அறத்துக்கு நாங்கள் செயற்படுவது. இப்போது உங்களோட வாழ்க்கையில் உங்களுக்கு நீங்கள் அறம் என்று நினைக்கிறது எனக்கு அறமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ இந்த முரண்பாடுகள் தான் ஒரு கருத்து. நான் இப்போ சொல்கிற இந்த கருத்தையும் இன்னொரு நண்பர் என்னை திட்டி எழுதலாம். ஏன்னா அவரது அறத்துக்கு அது தவறாக இருக்கலாம். அந்த அறம் சரியா பிழையான்றதை அவர் வாழ்ந்து உணர்ந்து கற்றுத்தான் கொடுக்க வேண்டும். இந்த ஆழத்தை நாங்கள் புரிஞ்சு கொள்வோம். நாங்கள் வெளிப்படையாக சொல்லி கடந்து போகிற விஷயம் இல்லை. இப்போ அது சாதாரணமாக ஒரு ஒரே துறையில் இரண்டு பேர், இரண்டு பெரிய திறமசாலிகளை நீங்கள் ரெண்டு ரெண்டு நண்பர்கள் விரும்புகிறார்கள். ஒவ்வொரு திறமசாலிகள் அவர்கள் இரண்டு பேரும் சண்டை பிடிப்பாங்க. எனக்கு இவரை தான் பிடிக்கும், எனக்கு அவரை தான் பிடிக்கும். என்ன அவர்களுக்கு அதுதான் அறமாக இருந்திருக்கிறது. இப்போது சமயங்களை பாருங்கள். தமிழ் பேசுகின்ற சமூகமே பல மதங்களை வித்தியாசமாக அணுகுகிறார்கள். நானும் நீங்களும் கூட ஒவ்வொரு மதம். ஆகவே உங்கள் அறம் தேடல் என் அறம் தேடல் வித்தியாசமாக இருக்கும். இதை புரிகிறது தான் நீங்கள் தேவையே தவிர இதை முரண்படுறதல்ல. அப்போ இது புரியுறதுன்றது எங்கே வருது? நீங்கள் வாழ்ந்து கேள்வி கேட்டு அதுலேருந்து நல்லா பட்டு அதுக்கு பிறகு உங்களுக்கு வர முட்டு முழுதான ஞானத்திலிருந்து வரும். அப்போ நாங்கள் அதை வந்து ஒரு அதை ஒரு தாக்கமான கருவியானாக பயன்படுத்தாமல் நீங்கள் என்னட்ட கேட்டால் என்ன திட்டுற முதலால் நான் நினைத்து சந்தோஷம் அடைகிறேன். நான் மிக உண்மையாக நான் நடிக்கிறதுக்கு சொல்லல. இப்போ நான் பேசுகிறதையும் ஒரு ஆள் திட்டி எழுதுறாருண்டா, நண்பரே, சகோதரரே, சகோதரியே, உங்களை நான் மிகவும் க கண்ணியத்துடன் வரவேற்கிறேன், உங்களை நான் பாராட்டுகிறேன். ஏனென்றால் முதல் முதலாக உங்களிடம் கேள்வி கேட்டு அதற்கு விடை தேட நீங்கள் ஆரம்பிக்கிறீர்கள். அதிலிருந்து நீங்கள் ஒரு புரிதலை போய் நாடுகிறீர்கள். இதுதான் அதுக்கான விடை. விடுவோம். ஏன்னா எங்களை நாங்கள் புரிஞ்சு விடுறதை விட பெரிய விஷயம் இருக்கா? இல்லை.
ரைட், ஆகவே இன்றைய இந்த வார நிகழ்ச்சியில் நாங்கள் பேசிய விடயம்தான் சோசியல் மீடியா, சமூக வலைத்தளம் இன்று எந்த விதத்திலே மக்களால் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது, மிக குறிப்பாக இளைஞர்களால், யுவதிகளால் இன்று இதன் பயன்பாடு எப்படி இருக்கின்றது, எப்படி பயன்படுத்தலாம் என்பது குறித்து நாங்கள் தெளிவாக இந்த கலந்துரையாடலில் பார்த்தோம்.
அவ்வளோ.
ஒரு தெளிவினை வழங்கியிருந்தார் சிரேஷ்ட ஊடகவியலாளர் கஜமுகன் அவர்கள்.
தெளிவு இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி மிக ஆழமானது, அதற்கு பதினைந்து நிமிடம் போதாது.
ம் ம்
ஆனால் தெளிவினுடைய ஒரு தடத்தை தான் சொல்லியிருக்கிறது. தெளிவு என்னட்ட இல்லை. இதை பார்க்கிறவர்கள் தங்களோட புரிதல்களை எவ்வளவு தூரம் அழைத்து செல்கிறாரோ அதில் தான் அந்த தெளிவு இருக்குது. அத்தனையும் தெளிவு தான். ஒரு கிராமத்தில், ஒரு குக்கிராமத்தில் தொண்ணூறு வயது பாட்டி தந்த பிள்ளைகளை வெளி அதாவது தந்த பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு அனுப்பி பேர பிள்ளைகளை பூட்டி புள்ளி பூட்டியர்களை வளர்க்கிறவர்களுக்கு இருக்கிற அறம் அதே இடத்துல அதே நிலையில இருந்து இத்தனை பேரையும் வளர்த்து விட வேணும், இன்னும் இந்த குழந்தையை நான் வளர்த்து விடணும்னு தொண்ணூறு வயசுல தன் வாழ்க்கையில நம்பிக்கை வச்சு வாழ்ற ஒரு ஆள் அறத்தை நாங்க எங்களோட பத்து ஜென்மங்கள் தீண்டியும் பெற முடியாது.
இலகுவாக ம் ம்
புரிந்து கொள்ளுங்க. இப்படி பல அறம் சார்ந்தவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
நிச்சயமாக. ஆகவே நன்றி, இன்று எங்களோடு இணைந்து இந்த விடயங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
நன்றி, நன்றி கிருஷ்ணன். மீண்டும் சந்திப்போம். நன்றி.
ஆகவே சமூக வலைதள பயனாளர்கள், பயன்படுத்துபவர்கள் பொறுப்புடன் சிந்தித்து செயற்பட வேண்டும் என்று கூறிக்கொண்டு நாமும் விடைபெறுகின்றோம். அடுத்த வாரமும் இன்னும் சுவாரஸ்யமான பல விடயங்களை பேசுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஒளிப்பதிவாளர் விஜயகுமார் மற்றும் லேசிஹருடன் நான் டெல்ஷான் வின்சன். நன்றி, வணக்கம்.
கேரளா வசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.